வணக்கம், நான் Bavani Muthuramalingam. இப்போ எங்கள் அம்மா வந்து ஏதாவது தவறு செஞ்சால் அகப்பை இருக்குது பார்த்தீங்களா, அகப்பையில் கரண்டி பக்கத்தை கையில் வச்சுக்கிட்டு பின்பக்கத்தாலேயே முதுகுலையும் தொடையிலும் நல்லா அடி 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 அடிப்பாங்க. நான் ஓடி போய் பாத்ரூமில் போய் கதவை பூட்டிக்கிடுவேன். பூட்டிட்டு அரை மணி நேரம் கழித்து தான் வருவேன். நைட்டு அவங்க மருந்து தடவுவாங்க எங்களுக்கு. அம்மா மேலே கோவம் கோவமாக தான் வரும். ஆனால் எங்கள் பெரியம்மா என்ன தெரியுமா செய்வாங்க, பெரியப்பா ஒய்ஃபு பெரியம்மா என்ன செய்வாங்கன்னா, அவங்க பிள்ளைக ஏதாவது தவறு செஞ்சால் 2 நாளைக்கு பேசவே மாட்டாங்க. பிள்ளைங்க அம்மா அம்மாம்பாங்க, அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. 2 நாள் ஐயோ அம்மா பேசாமல் இருக்காங்களேன்னு மனசு புலம்பி புலம்பி அந்த பிள்ளைகள் தூக்கம் வராமல் அம்மா காலடியில் விழுந்துருவாங்க. அம்மா என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, நாங்கள் அது மாதிரி பண்ணவே மாட்டோம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டு அதுக்கப்புறம் தான் பேசுவாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. தயவுசெய்து அம்மாமார்களே பிள்ளைகளை அடிக்காதீங்க. இந்த மாதிரி எங்கள் பெரியம்மா மாதிரியே பேசாமல் இருந்து பாருங்களேன், அவங்களுக்கு வந்து அவ்வளோ மன உளைச்சலாகி அவங்க வந்து திருந்துறதுக்கு வழி இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.